ஜப்பானின் பாபா வாங்கா என்று அழைக்கப்படும் புகழ்பெற்ற கலைஞர் ryo tatsuki July 2025 ஒரு மிகப்பெரிய சுனாமி தாக்கப்போவதாக ஒரு திகிலூட்டும் முன்னறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ஜப்பானின் பாபா வாங்கா என்று அழைக்கப்படுபவர் ryo tatsuki. Ryo tatsuki ஒரு முன்னாள் ஓவிய கலைஞர். அவர் 1999ஆம் ஆண்டு நான் கண்ட எதிர்காலம் என்ற ஒரு மங்கா புத்தகத்தை வெளியிட்டார். அதில் அவர் தனக்கு வந்த கனவுகளை பதிவு செய்திருந்தார். குறிப்பாக 2011ஆம் ஆண்டு ஜப்பானில் ஏற்பட்ட புகழ்பெற்ற நிலநடுக்கம் மற்றும் சுனாமி குறித்து அவர் 1999ஆம் ஆண்டே கணித்திருந்தது பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ரியோ டாட்சுகியின் கூற்றுப்படி அவருக்கு வந்த ஒரு பயங்கரமான கனவில் ஜப்பானின் தெற்கு கடல் கொதிப்பது போலவும் ராட்சத குமிழிகள் எழுவது போலவும் காட்சியளித்தது. இது ஒரு பெரிய எரிமலை வெடிப்பின் அறிகுறியாக அவர் நம்புகிறார். இந்த வெடிப்பு ஒரு மிகப்பெரிய சுனாமியை உருவாக்கும் என்றும் இது 2011ஆம் ஆண்டு ஏற்பட்டதை விட பல மடங்கு பெரியதாகவும் அழிவுகரமானதாகவும் இருக்கும் என்று அவர் தற்போது எச்சரித்துள்ளார். ryo tatsuki தனது கனவில் ஜப்பான், தைவான், இந்தோனேஷியா மற்றும் வடக்கு மரியானா தீவுகள் ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு வைர வடிவ பகுதியை சுனாமியின் தாக்கம் கடுமையாக இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். தற்போது வரை ஜூலை 2025ஆம் ஆண்டில் ஒரு பெரிய சுனாமி ஜப்பானை தாக்கும் என்பதற்கான எந்த ஒரு அறிவியல் பூர்வமான ஆதாரமும் இல்லை என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள்.